நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான HF மாடுங்க. ஒரு குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணுறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு அருமையான ஒரு HF cross breed மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து 6 பல் போட்டிருக்குதுங்க. கடப்பல் வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டு தற்போதைக்கு 3 மாதங்கள் ஆகுதுங்க. கன்றுன்னு பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்றை வந்து தனியாக பிரிச்சுட்டாங்க. தற்போதைக்கு வந்து சினை ஊசி போட்டு 20 நாட்கள் ஆகுதுங்க. பட் சினைக்கு வந்து கேரண்டி இல்லைங்க. கன்று போட்டு 3 மாதங்கள் ஆகிருக்குதுங்க. கன்று வந்து பிரிச்சுட்டாங்க. சினை ஊசி போட்டு 20 நாட்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து காலையில் 4 லிட்டருமே சாயந்தரம் 3 லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. நிச்சயமாக நல்ல முறையாக கவனிச்சா இன்னொரு 2 லிட்டரும் கூட சேர்த்து கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடு தாங்க. மாட்டில் சுழித்தவரோ மாட்டோடைய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 29,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் போய் பார்த்து பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. All over Tamil Nadu transport facility இருக்குதுங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.